இல்லை ஆக்கங்கட்ட கூவ இல்லை, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோ யாரை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம tiruchisadhana பற்றி பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக வர ஸ்கிப் பண்ண பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, ஒருத்தர் கீழே கமெண்ட் போடுறாரு, nellaivelu tiruchisadhana என்ன Tiruchendur கோயிலில் மடி பிச்சை எடுக்கிறாங்க, பிச்சை எடுக்காங்க எல்லாட்டையும் எதுக்கு, என்ன காரணம், அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்ச சொல்லு, உனக்கு தான் சாதனா பற்றி எல்லாம் தெரியுமே சொல்லுன்னு சொல்லி சொல்லுதாரு. அவருக்கு தான் இந்த பதிவு. ஏல ஆக்கங்கட்ட கூவை, சாதனா வந்து Tiruchendur கோயிலில் மடி பிச்சை எடுத்தா பிச்சை எடுத்தா எனக்கு எப்படி எனக்கு என்ன தெரியும், எதுக்காக எடுக்க எனக்கு என்ன தெரியும்? சாதனா புது கார் வாங்கியிருக்கா, கார் நல்லா இருக்கணும், அடுத்து ஆடி கார் வாங்கணும் மடி பிச்சை எடுக்கலாம். அப்புறம் சின்னத்தரமே நல்லா இருக்கணும்னு எடுக்கலாம். அப்புறம் இப்போ பேத்தி பிறந்திருக்கா, பேத்தி நல்லா இருக்குன்னு எடுக்கலாம். இல்லை அடுத்த சீசன் 10ல் பிக் பாஸ் சீசன் 10ல் பிக் பாஸில் போகணுன்ட்டு வேட்டி நேர்த்திக்கடனுக்காக வேலை செலுத்திட்டு மடி பிச்சை எடுக்கலாம். எவ்வளவோ இருக்குது. இதெல்லாம் விட்டுட்டு என்கிட்ட வந்து சாதனா வந்து இப்போ எதுக்கு மடி பிச்சை இருக்கான்னு கேட்க, நான் என்ன சாதனா எங்கே போனால் பின்னாடி கேமரா தூக்கிட்டு போகிறேன்? கிறுக்கு மெண்டல் பிள்ளை, நான் பாட்டுக்கு ஏதாவது சொல்லி சாதனா என்கிட்ட சண்டைக்கு வரணும், அதுதான் உங்களுக்கு ஆசை. ஆறு அருகட்ட முட்டா பையில. அடுத்த வேலை உனக்கு சோறு திங்க கஞ்சி இருக்கலை, வீட்டில் அரிசி இருக்கால, பாக்கெட்டில் 10 ரூபா சில்லறை வச்சிருக்கால, பண்ணி பயல, பண்ணிக்கு இப்போ கழுவி விட்ட பயல, ஆமாம் குஞ்சு வாயா. சும்மா தேவையில்லாமல் வந்து சாதனா பற்றி அவளை பற்றி என்ன கேட்காங்களே. இப்படி தான் ஒரு நேரத்தில் திவ்யா கழிச்சு இருந்தா, திவ்யாவை பற்றி இப்படி தான் என்ன கேட்கியா, திவ்யா என்ன பண்ணுதா, திவ்யா ஜெயிலிருந்து எப்போ வருவா, திவ்யா எப்போ சாப்பிட்டா, திவ்யா எப்போ தூங்குனா, இதே வேலை மாதிரி தான் வேலையே கிடையாது உங்களுக்கு. என்கிட்ட வந்து கேட்டு தொலைங்களே சாதனாவே திவ்யா அவாவான்னுக்கிட்டு எரிச்ச மயில எரிச்ச மயில போங்களா என்கிட்ட சும்மா வேலையை பார்த்துக்கிட்டு.